சொன்னா வாழ்த்துக்கள்.
ஓகே தம்பி.
வாழ்த்துக்கள். Thank you.
ம் தம்பி, என்ன உங்களை என்ன விசேஷம்? ஆ,
பிறந்த நாள் பிறந்த நாள்
பிறந்த நாள். ஓகே, இன்றைக்கு எத்தனை பர்த்டே கொண்டாடி கொண்டிருக்கிறீங்க?
பதினஞ்சு அஞ்சு.
பதி பதினஞ்சாவது பர்த்டே கொண்டாடி கொண்டிருக்கிறீங்களா? ஓகே, இந்த பதினஞ்சாவது பிறந்த நாள்ல வந்து உங்களுக்கு வந்து கொடுக்க சொல்லி இந்த கேக் வந்து அனுப்பியிருக்கிறேன். யாரோ ஒரு ஆள் அனுப்பியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச ஆளா இருக்கலாம், தெரிஞ்ச ஆக்களா இருக்கலாம், தெரியாத ஆக்களா அனுப்பி இருக்கலாம். இது யார் அனுப்பியிருப்பா நீங்க நினைக்கிறீங்க?
மிதா அக்கா.
ஆ, அக்காவா?
அக்கா.
எந்த அக்கா?
மிதா அக்கா.
மிலா அக்காவா? ஓகே, சரி. அது யாருன்னு சொல்றதுக்கு முதல் இவ்வளவு இந்த பதினஞ்சு வருஷத்துல இப்படி உங்களுக்கு சர்ப்ரைஸ் ஏதாவது வந்திருக்குதா? அப்ப இதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம். ஓகே, இப்படி உங்களோட பதினஞ்சாவது பிறந்த நாள்ல வந்து இப்படி எதிர்பார்க்காத விதமா வந்து இப்படி அனுப்பியிருக்கிறாங்க. நான் சொல்லுங்க, அப்ப இப்படி எதிர்பார்த்தீங்களா முதல் சர்ப்ரைஸ் ஏதாவது? ஆ, யார் இப்படி தந்திருப்பா நீங்க நினைக்கிறீங்க?
அக்கா.
அக்கா. அக்காக்கு என்ன பேர்?
மிதா.
மிலா. வேற யாராவது? அவ இல்லையே, மிலா இல்லையே. இது வெளிநாட்டுல இருந்து எல்லாம் வந்திருக்குது.
அக்கா.
ஆ, அக்கா தானா?
அக்கா.
இல்ல வேற யாருக்கெல்லாம் சொல்லுங்க. வெளிநாட்டுல இருந்து யாராவது இருக்கிறாங்களா?
அக்கா தானே எனக்கு.
அக்கா தான் அனுப்பியிருப்பாங்களா? அடா, அக்கா தாண்டி வேற யார் அனுப்பியிருப்பாங்க? இது அவன் அனுப்பலையே, அதான் நான் வேற யாக்கள் வேற யாக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
அக்கா தான்.
ஆ, அக்கா தானா? சரி, இல்லையே, வேற யாராவது யோசிச்சு பாருங்க, வேற யார் தந்திருப்பான்னு.
வேற ஒரு தெரியும்.
ஏன் அக்கா ஏதாவது தாராளமா அப்படியே அக்காச்சுவாவா? ஆ, அப்ப என்ன நீங்க அக்கா சொல்றீங்க?
தெரியும்.
ஆ, அக்கா தான் இப்படி தந்திருப்பா நீங்க நினைக்கிறீங்களா? ஆ, ஓகே. அவையில் இன்னொரு கிஃப்ட்டும் தந்திருக்கீங்கன்னா அதையும் உங்களுக்கு பார்ப்போமா? சரி, ஓகே. உங்களுக்குன்னு சொல்லி கொஞ்சம் கிஃப்ட் வந்து தந்திருக்காங்க. இதை பண்ணி பாருங்க, என்னென்னு பாருங்க, எடுத்து எடுத்து பாருங்க. ஓகே, ஜீன்ஸ் அனுப்பியிருக்கிறாங்க. ஆ, வாட்ச் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. ஓ, டிஷர்ட், ஆ டிஷர்ட் வந்து அனுப்பியிருக்கிறாங்க. ஓகே, ஷர்ட் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. சொல்லுங்க, அப்ப இதெல்லாம் யார் அனுப்பியிருப்பாங்க?
இது தந்தது ரெண்டாவது அக்கா.
இது வந்து ரெண்டாவது அக்காவா? ஏன்? ஆ, அப்ப உங்களுக்கு மொத்தம் எத்தனை அக்காக்கள் இருக்கணும்?
ரெண்டு.
ரெண்டு அக்கா. உங்களை விட எத்தனை பேர் மொத்தமா?
மூணு.
மூன்று பேர். ரெண்டு அக்கா, நீங்கள் இருந்த. அப்ப அதால அக்கா தான் அனுப்பியிருப்பான்னு சொல்றீங்க. நான் அவையர் இல்லையே.
அக்கா.
சரி, அது கேக் ஒரு கட் பண்ணுவோமா? Okay, two three. Happy birthday to you, happy birthday to you, happy birthday. தம்பிக்கு என்ன பேர்? ஆ, Dharmiyan. Happy birthday to you.
ஓகேயா? சரி, ஓகே. கிஃப்ட்டும் உங்களுக்கு தந்தாச்சு, கேக்கும் உங்களுக்கு வெட்டியாச்சு. இன்னும் வேற வழியா சொல்லி இல்லையே நீங்கள்?
அக்கா.
ஆ, ஏன் அக்காக்களையே திருப்பி திருப்பி சொல்லி கொண்டிருக்கிறீங்க?
அக்கா தான்.
அக்கா தான் தந்திருப்பேன். ஏன் ஏன்னு சொல்லுங்க, ஏதாவது ரீசன் சொல்லுங்க.
அவ.
ஆ, இல்லையா? ஏன் அக்கா சொல்றீங்கன்னு சொல்லுங்க. நான் ஏன் அக்கா சொல்றீங்க?
அக்கா தான் தந்திருப்பேன்.
ம், அக்கா தான் தந்திருப்பேன். ஓகே, உங்களுக்கு அக்காவை அவ்வளோத்துக்கு பிடிக்குமா? ரெண்டு அக்காவையும் ஆ பிடிக்கும். ஓகே, இதுல ஓகே, இந்த ரெண்டு அக்காவில ஆட்டை நீங்கள் அடி வேண்டி இருக்கிறீங்க கூட? ஆ, ஒரு டைம் அடி வேண்டியல அப்படியா?
ஒரு தடவை
ஒரு காலம் அடிச்சதும் இல்லை. சரி, ரெண்டா காட்ட ஆட்டை பேச்சு வேண்டி இருக்கிறீங்க?
மூத்த அக்கா.
மூத்த காட்டை தான். ஓகே, இந்த ரெண்டா கால யாருக்கு உங்கள்ட்ட நல்லா பிடிச்ச அக்காண்டா யார்?
மூத்த
மூத்த அக்கா தானா? ஓகே ஓகே, அப்ப உங்களோட அக்கா தான் இப்படி தந்திருப்பீங்கன்னு சொல்றீங்களா? ஓகே, ஆனால் இது உண்மையா அவங்க சரியில்லை, நீங்க இன்னும் சரியா சொல்லலையே.
அக்கா தான்.
ஆ, அக்கா தானே? ஓகே, இது தந்தது யார் என்று சொன்னால் உங்களுடைய ரெண்டு அக்காக்களும் சேர்ந்து தான் இப்படி உங்களுக்கு இப்படி கிஃப்ட் தந்திருக்கணும். எதிர்பார்த்தீங்களா அக்காட்ட இருந்து? ஆ, எதிர்பார்த்தீங்களா? ஓமா, அப்ப தெரியுமா இப்படி எல்லாம் வந்து நடக்க போகுது? ஆ, ஓகே. அதோட வந்து இன்னொரு கிஃப்ட்டும் வந்து தந்திருக்கணும். அது இந்தாங்க கொடுங்க.
ஓ.
ஓகே, இந்த படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? இந்த இந்த படத்தை பார்க்கல உங்களோட படம் தான். ஆ, இதெல்லாம் உங்களோட சின்ன வயசுல இருந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா படங்களையும் சேர்த்து வந்து அவையில் உங்களோட அக்காக்கள் தான் இப்படி தந்திருக்கணும். ஓகே, உங்களோட அக்காக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? ஆ, சொல்லுங்க. இப்படிலாம் உங்களுக்கு கிஃப்ட் எல்லாம் தந்திருக்கணும், உங்களோட அக்காக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? என்ன தம்பி நிறைய யோசிக்கிறீங்க? ஆ, சொல்லுங்க. என்ன சொல்லலாம் இருக்கேன் இந்த நேரம். ஆ ஆ என்ன சொல்ல போறீங்களா அக்காக்கு? தேங்க்ஸா? ஆ, நன்றியா? ஓகே. இப்போ நீங்கள் இவ்வளோ காலம் உங்களோட இன்றைக்கு வந்து பதினஞ்சாவது பிறந்த நாள் வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறீங்களா? இந்த நேரத்தில் உங்களோட அக்காக்கள் எல்லாருமே இப்படி எல்லாம் கிஃப்ட் எல்லாம் தந்திருக்கிறேன். உங்களோட அக்கா என்று சொன்னாலே ஒரு மூத்த அக்கா சம்பந்தமா ஏதாவது, இப்போ மூத்த அக்காட்ட எனக்கு இந்த விஷயங்கள் மறக்கலாது என்று சொன்னால் என்ன விஷயம் ஏதாவது?
ஆ அப்படி ஒண்ணும் இல்லையா? ஆ அப்படி ஒண்ணும் இல்லையா? ஓகே, சின்ன காட்ட ரெண்டு பேரும் ஒண்ணும் இல்லையா? ஓகே, என்றாலும் அவைகள் இப்படியெல்லாம் உங்களுக்கு கிஃப்ட் வந்து தந்திருக்கிறோம். இதை விட உங்களுக்கு வந்து இன்னொரு கிஃப்டும் வந்து தந்திருக்கிறோம்.
எடுத்துட்டு அந்தபடி இது எடுங்க, இது எடுங்க. எங்கடாப்பா?
ஓகே அக்கா, உங்கள்கிட்ட தம்பிகிட்ட இருந்து உங்கள்கிட்ட நான் கேள்வி வந்து கேட்க போறேன், யோசிக்காதீங்க, பயப்படாங்க. ஓகே, உங்களுக்கு வந்து இப்படி ஒரே ஒரு தம்பியோட வந்து நீங்கள் தம்பி என்ன உங்களோட சொல்லுதல் கேட்பாரா அல்லது ஆ ஆ ஆ உங்களோட சொல்லல் கேட்பாரா அல்லது குழப்படிதானா?
கொஞ்சம் குழப்படி சொல்றதும் கேட்பேன்.
சொல்லலும் கேட்பாரு, கொஞ்சம் குழப்படி. ஓகே ஓகே என்னம்மா உங்களோட என்ன பொறுத்தவரைக்கும் நீங்க ஒரு செல்ல தம்பியா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு அக்கா இடையில ஒரு செல்லமா இருக்கைக்குள்ள அதேமா உங்களோட ஒரு நல்ல ஒரு சின்ன பிள்ளையா, அதுவும் கடைசி பிள்ளை என்றைக்குள்ள இன்னும் நல்லா செல்லமா வந்து பார்த்துக் கொள்வீங்க. சரி, தம்பி தம்பி என்றாலே ஏதாவது சின்ன வயசுல செ- செல்லமா ஏதாவது குழப்படி செய்திருப்பார் அல்லது ஏதாவது ஏதாவது விஷயங்கள் வந்து செய்திருப்பார். தம்பி சம்பந்தம் ஏதாவது மறக்க இல்லாத விஷயங்கள் என்றா என்ன சொல்லுவீங்க? ஆ ஏதாவது குழப்படிகள் செய்திருப்பார். ஆ அப்படி ஏதாவது இருக்கா?
இருக்கும், நாங்க மறந்துடுவோம்.
இருக்கும் மரம். அக்கா நீங்க சொல்லுங்க. அப்ப உங்களை தான், நீங்க தான் மூத்த அக்காண்டைகளை உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கு. தம்பி சின்ன வயசுல இருந்து நீங்க பார்த்துருப்பீங்க, ஒரு குழந்தையா கை குழந்தையா இருக்கிறதுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சொல்லுங்க, அவர் சம்பந்தம் ஏதாவது மறக்க இல்லாத விஷயங்கள் ஏதாவது?
அவர்கிட்ட இருந்து ஒன்றும் கதைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
ஆ
அவர் வந்து நாங்க சொல்றதெல்லாம் கேட்பார்.
ஆ
சம்டைம் கேட்க மாட்டார். பட் எல்லாத்துலயுமே அடம் பிடிக்கிறது அதான் பிரச்சனை.
ஆடா ஆ
மற்றபடி பிரச்சனை.
ஓகே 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 சரி அக்கா. ஓகே அக்கா, பாத்தீங்களா ஒரு உங்க பாத்தீங்களா உங்களோட அக்கா எப்படி உங்களை வந்து ஒரு இதெல்லாம் வச்சுக்க நீங்களாம் நல்லா சொல்லு எல்லாம் கேட்பீங்களா? ஆ சந்தோஷமா? ஓகே, உங்களோட பதினஞ்சாவது பிறந்த நாளுக்கு வந்து உங்களோட ரெண்டு அக்காவும் வந்து நீங்கள் எதிர்பார்க்காத விதமா வந்து இப்படி கேக்குகள் உங்களுக்கு கிஃப்ட்டுகள் எல்லாமே வந்து அனுப்பியிருக்கிறாங்க. அதை விட உங்களுக்கு மோதிரம் எல்லாமே வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நேரத்துல உங்களோட அக்காக்களோட நீங்கள் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி எங்களோட வாழ்த்துக்கள். என்ன தம்பி, வாழ்த்துக்கள்.
ஐயோ.
ஓகே, நாங்கள் போயிட்டு வரோம். ஓகே, thanks அக்கா. அக்கா thanks.